நீ இப்போதைக்கு சாணி போடுற மாதிரி தெரியல. எனக்கு 3 மணிக்கு அங்கே விருந்து சாப்பாடு இருக்கு. நீ மெதுவாக போட்டு வை. நான் விருந்து சாப்பாடை முடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் சாணி அள்ளிக்கிடுதேன், பால் கறந்துக்கிடுதேன். ரொம்ப நல்லதா போச்சு. கிளவி கிளம்பிட்டு சாணி போட்ட நேரம் அள்ளிட்டு ஓடிட வேண்டியதான். நெட்டவள்ளிய பழி வாங்குறது பழி வாங்குறது தான். என் முடிவை யாருக்காகவும் மாத்திக்க மாட்டேன். கிளவி போய் தொலைஞ்சிட்டு. சிட்டிலலாம் தண்ணிக்கு தான் பஞ்சம் வரும். தண்ணியை தான் காசு கொடுத்து வாங்கணும். இங்க என்னன்னா சாணி கூட பஞ்சமா தான் இருக்கு. நீ எப்ப சாணி போடுவ? உன் ஓனர் 20 ரூபா கேட்காளே. நீ அதுக்குள்ள சாணி போட்டுட்டேன்னா நான் எடுத்துட்டு ஓடிடுவேன். வந்ததுல இருந்து வாய் மட்டும்தான் அசை போடுது. சாணி போட்ட மாதிரி தெரியலையே. நான் வேணா உனக்கு ஒரு நல்ல பாட்டு பாடி டான்ஸ் ஆடி காமிக்கேன். எனக்காக நீ சாணி போடுவியா? மா சம்மதம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. என்னோட ஆட்டம் பாட்டம் பார்த்துட்டு அழகா நீ ரவுண்டா சாணி போடணும் சொல்லிவிட்டேன். வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னாங்கோணி கூட்டமெல்லாம் ஊர்வலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசரக்கூடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம், ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டுதானே நாட்டியம், மேலத்தாளம் முழங்கி வரும் மஞ்சர மீன் வாத்தியம். எவ்வளவு கஷ்டப்பட்டு பாட்டு பாடுதே, நீ கொஞ்சோண்டு சாணி போட்டா என்ன உனக்கு அவ்வளவு திமிரா? வந்ததுல இருந்து வாய் மட்டும் தானே அசை போடுது, மத்த எதுவுமே போட்ட மாதிரி தெரியலையே. நீ என்ன பண்ணுவியே ஏது பண்ணுவியே எனக்கு தெரியாது. இப்ப உடனே எனக்கு சாணி வேணும். போடு போடு போடு, சாணிய போடு. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு சொல்லுவாவோ, அந்த மாதிரி மயில மேல இறகு போடுனா அது போடாது, நம்ம தான் புடுங்கி எடுக்கணும். இப்ப பாரு, நான் உன்கிட்ட இருந்து எப்படி சாணியை எடுக்கணும் மட்டும் பாரு. இந்த குண்டா இருந்தா தானே நீ சாப்பிடுவ. இரு, இந்த குண்டாவை திருடிட்டு ஓடிடுதே. மரியாதையா சாணி போட்டுட்டு உன் குண்டாவை வாங்கிக்க, அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. அட பேதியில போவ மாட, ஒரு சாணி போட உனக்கு வக்கில்ல, என் பின்னாடி வந்து இப்படி முட்டிட்டியே. உன் குண்டாவை தூக்குனது ஒரு தப்பா, இப்படி வந்து முட்டிட்டியே. இந்த சாமி உன் குண்டா, ஆள விடு. சே, இந்த மாடு ரொம்ப மோசம், கொஞ்சோண்டு சாணி கூட தர மாட்டேங்குது. இப்ப என்ன பண்ணலாம்? 3 மணிக்கு விருந்து சாப்பாடு ஆரம்பிச்சிருவாவளே, அவள ரெண்டு பேரையும் எப்படியாவது பழி வாங்கணும். இந்த நேரம் பார்த்து மூளைக்கு ஒண்ணுமே எட்ட மாட்டேங்கி, ரொம்ப சங்கடமா இருக்கு. பேசாட்டிக்கு வயலுக்கு அடிக்கிற பூச்சி மருந்து எடுத்து சாம்பார்ல கலந்து விட்டுறலாமா? ஐயோ வேண்டாம், அது கொலை கேஸ்ல உள்ள போயிருவோம், ரொம்ப தப்பு. பழி வாங்கணும், ஆனா ஆபத்து இல்லாம பழி வாங்கணும். யோசி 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 யோசி. மீனாட்சி மீனாட்சி, ஏன் நல்ல சத்தமா கூப்பிடுங்க. அம்மா வெளியே வரட்டு எவ்வளவு நேரம் தான் நம்மளும் வெயிட் பண்ணுது. இருங்கக்க, அவசரப்படாதியே, உள்ள வேலையா இருப்பாள்ல. ஏன் என்ன வேலை? விருந்துக்கு தானே கூப்பிட்டுருக்காவோ, பிறகு கதவு திறந்து வைக்க வேண்டியதானே, இப்படி என்ன பூட்டி வச்சிருக்கு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. ஏம்மா இந்த பக்கமா ஆள் இருக்கு, இங்கிட்டும் கொஞ்சம் பேசுங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. விருந்துக்கு வர சொல்லிட்டு இப்படி கதவு பூட்டி வச்சா என்ன நியாயம்? வேற ஒன்றும் இல்லைக்க, கொசு கொசு தொல்லை தாங்க அலலல்ல, அதனாலதான் பூட்டி வச்சிருக்கு. நீங்க ஒன்றும் தப்பா நினைக்காண்டா. விருந்து மாடியில நடக்குது, வாங்க போவோம். மாடியிலையா? சரி சரி போவோம். மணி 3 ஆயிட்டே, விருந்து சாப்பாடு சாப்பிடலாம்ல வந்தோம். எல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க போவோம்.
ஏட்டி சீத்தலட்சுமி, உன் மவ கிட்ட சொல்லிட்டு வந்தியா, சொல்லாம வந்தியா? பிறவு இங்கன வந்து எதுவும் ஆடி போடாம. ஏட்டி பயப்படாதட்டி, அவ ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருக்கா. வர்றதுக்கு 6 மணி ஆவனு காப்பிலாம் போட்டு வச்சுட்டு தான் போனா. அதனால தானே தைரியமா வந்திருக்கேன். அதானே பார்த்தேன், இல்லாட்டி என் சீதாலட்சுமிக்கு எப்படி இவ்வளவு தைரியம்னு. <laughs> சரி டி சரி, நட நட. அவன் பேத்திய போய் பாரு, எம்புட்டு அழகா இருக்கான்னு உங்கண்ணே பட்டுரும். ஏட்டி ஏட்டி மீனாட்சி, அந்த பையன் வந்துட்டானா? இன்னும் வரலடி. மணி 3 ஆகுது, நல்ல நேரம் வேற போயிட்டு இருக்குது. பையனை இன்னும் காணுமே. ஒரு போன் பண்ணலான்னு பார்த்தா போன் வசதியும் இல்லை அந்த பையன்கிட்ட. பயமா இருக்குட்டி, வந்துருவானா? வந்துருவான் வந்துருவான், பயப்படாத போ. எப்பா திருச்செந்தூர் முருகா, அந்த பயலை எப்படியாவது நல்லபடியா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துறையா. உனக்கு மொட்டை போட்டு காது குத்திருதேன். எம்மாடி புது பொண்ணு, உன்னைய பார்க்கறதுக்கு யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு வந்து பாரு வா. அடட, என்னதும்மா இது? எம்மா, தாலியெல்லாம் தூக்கி உள்ள போடு, வெளியே போடக்கூடாது. ஆச்சி, அது வந்து ஸ்மெயிலி அக்கா தான் கழுத்து மொட்டையா இருக்குன்னு இந்த செயினை தூக்கி வெளியே போட்டாவோ. அவ கிடக்கா கூறு கெட்டவா. இந்த மாதிரி நாலு பேர் கண்ணு படுற மாதிரி போடக்கூடாது, உள்ள தூக்கி போடுமா, அதுதான் நல்லது. ஆ சரிங்க ஆச்சி. ஆமா, நான் கூட இதை யோசிக்கல பத்தியா, உன் கழுத்து மொட்டையா தான் இருக்கு. ஆமா, இதுக்கு முன்னாடி ஒரு செயின் போட்டிருந்தியா, அது எங்க? ஐயோ ஆச்சி கவனிக்கலன்னு நினைச்சேன், ஆனா கவனிச்சிருக்காவளே. இப்போ நான் அந்த செயினை எங்கன்னு சொல்லுவேன்? மாமா கிட்ட கழட்டி கொடுத்தது தெரிஞ்சா திட்டுவாங்களோ, என்ன செய்யனே தெரியலையே. எங்கம்மா? ஆச்சி அது வந்து. என்னம்மா சொல்லு. அது வந்து லைட்டா தேஞ்சு போன மாதிரி இருந்தா அதான் சரி அத்து விழுந்துடக்கூடாதுன்னு கழட்டி வச்சிருக்கேன். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். தங்கம் இருக்க விலைக்கு தொலைஞ்சு போச்சுன்னா நம்மளால எடுக்க முடியுமா, வாங்க முடியுமா? நீ இந்த தாலியை தூக்கி உள்ள போடு, வெளியே போடக்கூடாது. இரு ஆச்சி உனக்கு ஆச்சியோட நகை நிறைய இருக்கு, எடுத்துட்டு வரேன். ஐயோ ஆச்சி கிட்ட போய் சொல்லிட்டோமே, மனசுக்கு கஷ்டமா இருக்கு. இந்த உண்மை அவளுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்ப வருத்தப்படுவாள்ல. ஏமாடி இந்தா, இதுல ஆச்சியோட நகை இருக்கு, இதை எடுத்து போட்டுக்க. ஐயோ ஆச்சி, இதெல்லாம் எதுக்கு? நான் இப்படியே இருந்துகிடுறேனே. எம்மாடி பயப்படாதம்மா, புது பொண்ணு இப்படி வெறும் கழுத்தோட இருந்தா நல்லாவா இருக்கு? போட்டிருந்த ஒரு செயினையும் கழட்டி வச்சுட்ட. ஆச்சியோட செயினை போட்டுக்க, ஆச்சி அப்புறமா வாங்கிடுதேன். வேண்டாம் ஆச்சி. அப்புறம் வரவியலா என்ன பொண்ணு ஒரு மாதிரி இருக்கு, வெறுங்கழுத்தோட இருக்குன்னு தான் பாப்பாவோ. இந்த காலத்துல யாரும் சாப்பிட்டியா குளிச்சியான்னு கேட்க மாட்டாவோ. கழுத்துல நகை இருக்கா, கையில வளையல் இருக்கா, காதுல கம்மல் இருக்கான்னு தான் பாப்பாவோ. உனக்காக இல்லாட்டினாலும் ஆச்சிக்காக போட்டுக்கம்மா. இரு, ஆச்சியே போட்டு விடுதானே. இப்பதான் புது பொண்ணு மாதிரி இருக்கு. மூஞ்ச சிரிச்ச மணிக்கு வை பாப்போம்.
என் கண்ணே பற்றும் போலயே. சரி சரி, உன்னைய பார்க்க யாரெல்லாம் வந்திருக்காவன்னு பாரு. ஏட்டி இவள என்ன வெளியேயே நின்னுட்டியே? உள்ள வர்றதுக்கு தனியா வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ? உள்ள வாங்கட்டி. எல்லாரும் உள்ள வந்தோடனே நல்லா இருக்கீங்களான்னு கேளு என்னம்மா. ஆ சரிங்க ஆச்சி. வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஏட்டி சீத்தலட்சுமி, என்னட்டி பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்க? பிள்ளை நல்லா இருக்கியான்னு கேக்குதுல்ல. நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன். ஏ அப்பா, அன்னைக்கு பார்த்ததோட இன்னைக்கு பிள்ளை நல்லா அழகா லட்சணமா இருக்காளே. ஆமா, பிறவு நான் தானே பார்த்துட்டு இருக்கேன். சரிட்டி, எல்லாரும் உட்காருங்க. ஏன் மீனாட்சி அக்கா, பிள்ளை வரச்சல வெறும் மஞ்ச கயிறோட தானே வந்தாளாமே, இப்ப என்ன கழுத்துக்குள்ள நிறைய நகை கிடக்கு? அம்புட்டு கவரிங்கா? ஏட்டி காசிகனி, வந்தமா வந்த வேலையை பார்த்தோமான்னு இருக்கணும். ஆமா, பொண்ணு என்ன இப்படி இருக்கு, நகை என்ன இப்படி இருக்குன்னுலாம் விசாரிக்க கூடாது, சொல்லிவிட்டேன். கவரிங்கன்னு நீ வந்து பாத்தியோ? வந்து உரசி பாருட்டி, உரசி பாரு, அவ்வளவும் சுத்தமான தங்கம். அது சரிக்க, பிள்ளை வரச்சல வெறும் மஞ்ச கயிறோட தானே வந்துச்சான், இப்போ என்ன தங்கம் சொலிக்குது? ஏம்டி, அந்த பிள்ளை வீட்டுல இருந்து கொடுத்துருப்பாவோ, அவிய அப்பா அம்மா போட்டு விட்டுருப்பாவோ, அது எதுக்கு அடுத்தவிய விஷயத்துல நீ எதுக்கு மூக்கு நுழைக்க? அது எப்படிக்க, பிள்ளைக்கு தான் யாருமே இல்லை, அனாதைன்னு தானே சொன்னாவோ. ஏட்டி காசிகனி, வந்த வேலையை மட்டும் பாருட்டி. சோறு திங்கக்கு தானே வந்த, பறவை எதுக்கு தேவையில்லாதது பேசிட்டு இருக்க? அது எப்படிக்க, நாலு இது விசாரிக்கணும்ல பொண்ணை பத்தி. என்ன இருந்தாலும் நம்ம ஊருக்கு வாக்கப்பட்டு வந்துட்டு அப்புறம் விசாரிக்காம எப்படி? நல்ல காதை தீட்டி கேட்டுக்கட்டி. ஆமா, அந்த பிள்ளையோட பாட்டி அந்த பிள்ளைக்கு 15 பவுன் போட்டிருக்காவோ, அதுதான் அந்த நகை. அடேங்கப்பா, 15 பவுனா? பெத்த தாய் தாப்பா இல்லைன்னா என்ன? ஆ, தாத்தா பாட்டின்னு யாரும் இருக்க மாட்டாவளோ? கேட்டேன்க்கா கேட்டேன்க்கா. 15 பவுனு இங்கேயே, ஆனா கூட தான் இருக்கும் போலயே. கூடுதோ குறைச்சலோ அது அவிய பிரச்சனை. நீ எதுக்கிட்டி மூக்க உள்ள விடுத? என்னமே அந்த பிள்ளைக்கு யாரும் இல்லை, அனாதை அது இதுன்னு சொல்லி மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு தாத்தாவும் ஒரு பாட்டியும் இருக்காவோ, அவிய போட்ட நகை தான் இது. பரவாயில்லையாக்க, இந்த காலத்துல பெத்தவியிலே பிள்ளைக்கு நகை போடுறதுக்கு சங்கடப்படுதாவோ, இது தாத்தா பாட்டின்னு வேற சொல்லுதியலே, 15-20 பவுன் இருக்கும் போலயே, பரவாயில்லையே. பாத்தியாட்டி, இந்த காலத்துல பெத்த பிள்ளைகளுக்கே நகை போடுறதுக்கு சங்கடமா இருக்கு. இது பேத்திக்கு 15-20 பவுன் போட்டிருக்காவுன்னா சும்மா யாரா? அப்ப அந்த பிள்ளை பெரிய இடத்து பிள்ளையா தான் இருக்குமோ? ஆமா, அப்ப இந்த முத்துப்பாண்டி பையன் பெரிய இடத்து பிள்ளைய தானே லவ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கான். சீ, என்ன பொம்பளைலுமா இப்படியும் பேசுதாவோ அப்படியும் பேசுதாவோ. ஏட்டி மீனாட்சி, என்னட்டி இந்த பொம்பளையில் இப்படி இருக்குது? ஏட்டி, அவளை பத்தி தான் உனக்கு தெரியுமே, நீ எதுவும் கண்டுக்காதடி. சரி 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 சரி, ஊருக்கு நாலு பொம்பளையில் இப்படி தானே திரியிறாளுவோ. எம்மாடி, நீ எதுவும் நினச்சிக்கிட்டாதானே? என் பிள்ளை மூஞ்சி வாடியே போச்சு. சீ, நல்ல நேரம் நல்ல விஷயம் நடக்கும்போது இவ வந்து இப்படி பேசி விட்டுட்டாளே. நீ எதுவும் நினச்சிக்கிட்டாதானம்மா? சரிங்க ஆச்சி. நீ உள்ள போ ஆச்சி, உனக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். இங்கன இருந்தேன்னா நகை எவ்வளவு, துணி எவ்வளவு, பிள்ளை வெயிட் எவ்வளவுன்னு உன்னை கண்ணு போட்டே குறைச்சிருவாளுவோ. நீ உள்ள போம்மா. எல்லாம் ஏன் தப்பு தான். விருந்துக்கு யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணியிருக்கணும். இல்லை என் மேலதான் தப்பு. சரி மீனாட்சி, விடு, கண்டுக்காத.